சுடுமண் சிலைகள் வந்து எவ்வளவு வருஷம் வரலாறு கொண்டதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 50 வருஷம் இல்லை 100 வருஷம்? இல்லைங்க, 300 வருஷம் ஏறக்குறைய வரலாறு கொண்டதாக வந்து நம்மளுடைய சுடுமண் சிலைகள் வந்து இருக்குது. உலகத்துலேயே வந்து சில இடங்கள்ல தான் வந்து சுடுமண் சிலைகள் செய்கிறாங்க. அதில் நம்ம தமிழகமும் இருக்குது அப்படிங்கிறதுல வந்து நமக்கு வந்து பெருமையான விஷயந்தான். Welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து சுடுமண் அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி தான் பேச போகிறேன். எழுத்தாளர் வந்து ராஜலக்ஷ்மி அவர்கள். இது வந்து வாசகசாலை அப்படிங்கிற ஒரு பப்ளிஷிங் அவங்க தான் வந்து பப்ளிஷ் பண்ணது. இந்த கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பேராகிராஃப்லேயே புத்தகத்தில் சோகமாக ஆரம்பிச்சிருப்பாங்க. மலர்விழி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இறந்துருப்பாங்க. அவங்களுடைய அம்மா அப்பா யாருன்னு பார்த்தோம்னா மாயன் சங்குமணி அவர்கள். இவங்க வந்து குலாலர் சமூகத்தை வந்து சார்ந்தவங்க. இவங்க ஊர் வந்து வேறு, பூர்வீகம் வந்து வேறு பக்கமாக தான் இருக்கும். ஆனால் ஏன் அங்கே வந்து தங்குனாங்க அப்படின்னா, பக்கத்தில் வந்து சிறுவத்தூர் அந்த ஏரி இருக்கும். அங்கே தான் வந்து அவங்களுடைய தொழில் செய்கிறதுக்கு வந்து ஏற்ற இடமா இருக்கிறதுனால அந்த ஊரில் வந்து இருப்பாங்க. அது மட்டும் அதை சுற்றியுமே நிறைய கிராமங்கள் வந்து இருக்கும். இந்த கதையில் வந்து மலர்விழி வந்து இறந்தது, அதாவது மாயன் சங்குமணி அவங்களுடைய மகள் வந்து மலர்விழி இறந்தது மாதிரி தான் கதை வந்து ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் அது எப்படி அடுத்தது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இவங்க வந்து குலாலர் சமூகத்தினராக, அதனால் வந்து இவங்க என்னென்ன தொழில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ கல்யாண நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த வீட்டு உபயோக பொருட்களாக இருக்கட்டும், அந்த சீர் கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வர்றவங்களுக்கு பானைகள் கொடுக்குறதா இருக்கட்டும், வீட்டுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ கோயிலில் எல்லாமே வந்து விசேஷத்துக்கு வந்து அந்த சுடுமண் சிலைகள் செய்வாங்க. கொலு பொம்மைகள் வந்து தயாரிக்கிறதுமே வந்து இவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் இவங்களுடைய வேலைகள். ஆனால் இவர் வந்து அந்த தாழி, அந்த லகரம், அந்த இது இருக்கு இல்லையா, அதாவது என்னென்னா, இப்போ யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா முதலையெல்லாம் அந்த ஒரு பானை பெருசாக இருக்கும், அதில் உட்கார வச்சு இறந்தவங்கள அதில் வந்து தானியங்கள், அரிசி, பருப்பு அதெல்லாம் போட்டு கொண்டு போய் கடலில் விடுற பழக்கம் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாராவது உடம்பு சரியில்லையா இருக்கட்டும், இல்லை ரொம்ப நோய்வாய்ப்பட்டு எப்படா இறப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எல்லாமே வந்து அந்த தாலிக்குள்ளே வச்சு இந்த மாதிரி சடங்குகள், பக்கத்துலேயே ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சு கடல்லையோ இல்லை ஆற்றுலையோ விடுற பழக்கமும் இருந்திருக்கு. ஆனால் இது வந்து மாயன் என்ன ஆனாலும் இதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இருப்பான். இந்த புத்தகத்தில் வந்து என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 200 பேஜஸ் வரைக்குமே மனசு ரொம்ப சோகத்திலேயே ஆழ்ந்துருவோம். என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு முக்கால்வாசி போனதுக்கப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்கும், நிறைய கவலையாகவும் இருக்கும், இவ்வளோ கஷ்டப்படுறதே அப்படிங்கிற மாதிரி. ஒரு நல்ல கடைசியாக படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல புக் படிச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிங்க. இவங்க வந்து அந்த தொழிலெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க இல்லையா? ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க குலாலர் சமூகத்தில் வந்து அவங்க ஊர்லேருந்து கொஞ்சம் தூரமாக சேமநிறை கோட்டை அப்படின்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து ஜமீன்தாரர் இருப்பாங்க. அந்த சமயத்தில் இருந்த ஜமீன்தாரர் பேர் வந்து மகேந்திர பூபதி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ரொம்ப நல்லவர், மக்களோட நலனில் வந்து அவ்வளோ அக்கறையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஏழை பணக்காரன் வித்தியாசம் வந்து பார்க்காத ஒரு மனுஷன் அவர். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, யாராவது கஷ்டம்னு சொன்னாலும் உதவக்கூடிய மனுஷன். ஆனால் அவருடைய மகன் இருக்கார் ராஜசிம்ம பூபதி. அவர் வந்து இவருக்கு அப்படியே நேரெதிரானவர். எல்லா கெட்ட பழக்கம், கல், இந்த குடி, அந்த துரைமார்களெல்லாம் இருப்பாங்க, அவங்க கூடயெல்லாம் சேர்ந்து சுற்றுறது, பெண்கள் அது அந்த ஒரு வீக்னஸ், அந்த மாதிரி நிறையா தீய பழக்கங்களுக்கு உரியவர் தான் வந்து அவருடைய மகன். அவங்களுடைய அம்மா வந்து பெரியநாயகி அம்மா. அவருக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கும், 2 வருஷம் ஆகிருக்கும். முத்தழகி அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து குழந்தையே இருக்காது. அப்போ வந்து பெரியநாயகி அம்மாள் வந்து நீங்கள் ஐயனார் கோயிலுக்கு போமா அப்படின்னு சொல்லி முத்தழகி கிட்ட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்தழகி அப்படியே நல்ல மருமக, ராஜசிம்ம பூபதியோட அப்படியே ஆப்போசிட்டு, அவங்க மாமியார் மாமனார் மாதிரியே தான். ஸோ அவங்களும் கோயிலுக்கு போவாங்க, வேண்டுவாங்க. கடைசியாக 2 குதிரை ஒரு யானை வந்து செஞ்சு வைக்கிறதா வேண்டியிருப்பாங்க. அது நிறைவேறிடும். அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க நேர்த்திக்கடன் பண்ணணும் இல்லையா, அந்த ஐயனாருக்கு வேண்டியிருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து என்ன பண்ணுவார்னா, சேமநிறை கோட்டைக்கு வந்து வர சொல்லி மாயனும் அவங்களுடைய சமூகத்தினரையும் வந்து இங்கே வந்து அந்த சிலைகள் செய்கிறதுக்கு வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உடனே பண்ண முடியாது இல்லையா, இத்தனை சுடுமண் சிலைகள் பண்ணணும், அதுக்கு வந்து குறைஞ்சது 6 மாதமாவது ஆகும். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கே வந்து ஸ்டே பண்ணி இதை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இருக்கும்போது தான் மலர்விழி வந்து இறந்துருவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரியவங்க, அந்த குலாளர் சமூகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு சைடு வேலை செஞ்சிட்ருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து குழந்தைகள் எல்லாமே வந்து வேலை பார்த்துட்ருப்பாங்க. அப்படி வேலை செய்யும்போது சரி அங்கே தான் விளாண்டுருக்கா, எப்படி இங்கே தான் இருப்பான்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் என்ன இருக்குன்னா, மலரை காணாமல் போயிருப்பா. அன்றைக்கி ஃபுல்லாக தேடுவாங்க, கிடைக்க மாட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து பக்கத்தில் இருக்கிற விவசாய கிணத்துல வந்து விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி கேட்டதும் எல்லாம் ஓடுவாங்க. மாயன், சங்குமணி, குலாலர் சமூகத்தில் இருக்கிறவங்க, இரண்யன்கிறது வந்து அவங்களுடைய அண்ணன். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு தம்பியும் இருக்காங்க. அவங்க எல்லோரும் போய் பார்ப்பாங்க. அங்கே போனால் மலர்விழி வந்து பிணமாக எடுத்திருப்பாங்க. சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு துக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது எப்படி, ஆனால் அவளை வந்து சீரழித்து கிணத்துல தூக்கி போட்டிருப்பாங்க. அது யார், எப்படி அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகத்தை படித்தா கண்டிப்பாக தெரியும். இப்போ சொன்னால் அது ஸ்பாய்லர் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை வந்து நிறைய பேர் கண்டுபிடிப்பாங்க. கொலை பண்ணவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களும் கண்டுபிடிப்பாங்க, அவங்கள சார்ந்தவங்களும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மலர்விழியோட வீட்டில் இருக்கிறவங்களுமே தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையில் தெரிஞ்சுப்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறது புத்தகம் படித்தா கண்டிப்பாக புரியும். இதே மாதிரி குலாலர் சமூகத்தில் இருக்க இன்னொரு பெண்ணுக்குமே அவங்க பிளான் போடுவாங்க. ஆனால் அதுலேருந்து அவங்க எப்படி வெளியில் வர்றாங்க, அது அவங்க வீட்டில் தெரிஞ்சு அதில் என்ன பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறதெல்லாமே சொன்னேன்னா அந்த ட்விஸ்ட்டு எல்லாமே இது பண்ணுற மாதிரி, ரிவீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நான் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் போலீஸ் இருப்பாங்க. அதாவது அந்த மலர்விழியோட அண்ணன் அவங்க எல்லாருமே வந்து அங்கே போய் காவல், அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே போய் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு புகார் கொடுத்தாலும் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்க, அடிப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த ஊரில் இருக்க ஐயனார் சாமி என்ன பண்ணுறாரு, யார் யாரை தண்டிக்கிறாரு, ஒரு சில சமயம் அவர் கண்டுக்காமல் இருப்பார். ஆனால் எல்லாத்தையுமே அவர் வந்து தண்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த புத்தகம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.